வணக்கம், நான் உங்கள் Dr Umadhevi, சித்த மருத்துவர் மற்றும் மலர் மருத்துவ ஆராய்ச்சியாளர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, குழந்தைங்க வந்து படிப்பில் பெஸ்ட்டாக வர்றதுக்கு இந்த மலர் மருந்து எப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா எல்லா பேரண்ட்ஸும் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம சின்ன வயசில் இதை படிக்கணும் அதை படிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டிருப்பாங்க, அது வந்து முடியாமல் போயிருக்கலாம். அதே மாதிரி நம்ம குழந்தைங்க வந்து கஷ்டப்படக்கூடாது, அவங்க நல்லா படித்து கை நிறைய சம்பாரித்து பெரிய ஆளாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. சில குழந்தைங்க வந்து டாப்பராக இருப்பாங்க, சில குழந்தைங்க வந்து ரொம்ப பாஸ் பண்ணுறதுக்கே ரொம்ப திணறுவாங்க. அந்த குழந்தைங்களை வந்து ஒரு 50-60 மார்க் எடுக்க வைக்கவும், சில குழந்தைங்க 50-60 மார்க் தான் எடுப்பாங்க, அவங்கள வந்து ஒரு 70-80 மார்க் எடுக்க வைக்கவும், சில குழந்தைங்க 70-80 மார்க் எடுப்பாங்க, ஆனால் டாப்பராக சென்டம் எடுக்க வைக்க கூட இந்த மலர் மருந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுங்க. இதெல்லாம் கேள்விப்படும்போது எனக்கே வந்து நம்ப முடியாத மாதிரி இருந்தது, ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எனக்கு ஒரே ஒரு குழந்தை வந்து என் கிளினிக் வந்தாங்க, அவங்க பேரண்ட்ஸ் கூப்பிட்டு வந்தாங்க. அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த பையன் படிக்கவே மாட்டேங்கிறான், ஸ்கூலுக்கே ஒழுங்காக போக மாட்டேங்கிறான், அந்த எப்போ பார்த்தாலுமே லீவு போட்டுட்டு ஏதாவது ஒரு வயிற்று வலிக்குது தலை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு லீவ் போட்டு வீட்டிலேயே இருக்கான், ரொம்ப சுட்டித்தனமாக இருக்கான், படிக்கிறது இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அந்த பையனை கவுன்சிலிங் பண்ணி பார்க்கும்போது என்ன ஆச்சுன்னா, அந்த பையன் வந்து ஸ்கூலுக்கு போகிறது இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருக்கான். ஆனால் வந்து அவன் ஏஜ் பசங்களோட விளையாடாமல் இந்த காலேஜ் படிக்கிற பசங்க, அவன் 4வது தான் படிக்கிறான், ஆனால் காலேஜ் படிக்கிற பசங்களோடய சேர்ந்து சுற்றிட்டு இருப்பானா, அவங்கள மாதிரியே பிஹேவ் பண்ணுவானா, ஏதாவது ஆக்டர் இருந்தானா அவங்கள மாதிரியே மிமிக்ரி பண்ணுற டேலண்ட் அவன்கிட்ட இருந்தது. அதை பார்த்துட்டு இந்த பையனுக்கு வந்து ஒரு மலர் மருந்து சூஸ் பண்ணி கொடுத்தேன். அது என்னென்னா வந்து செரோட்டோன்ற மலர் மருந்து. அந்த மருந்து கொடுக்கும்போது என்னன்னா ஒரு ஆச்சரியமான மாற்றம் அவன்கிட்ட தெரிஞ்சுது. ஒரு 1 வீக் கழிச்சு அந்த பேரண்ட்ஸ் என்கிட்ட வந்தாங்க. ரொம்ப ஆச்சரியமாக சொன்னாங்க, இவன் வந்து இப்போ கரெக்டாக ஒழுங்காக ஸ்கூலுக்கு போகிறான், நல்லா படிக்கிறான், நல்லா இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. அவங்க டீச்சர்ஸ் கூட ரொம்ப ஆச்சரியப்பட்டு சொன்னாங்களாம், இவன் பரவாயில்லையே, என்ன ஒரு திடீர்னு ஒரு மிராக்குலஸ் சேஞ்சஸ் தெரியுது, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி மலர் மருந்துன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஸ்கூல்லேருந்தே 2-3 பசங்க வந்து இந்த மலர் மருந்து வாங்கி சாப்பிட்டு நல்ல ரிசல்ட் கிடச்சிது. இந்த மாதிரி நிறைய ரிசல்ட்டு கொடுத்து கொடுத்து பார்த்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஆராய்ச்சி பண்ணி இந்த மலர் மருந்து கொடுத்து நிறைய அற்புதமான சேஞ்சஸ் வந்தது. அதுக்கப்புறம் தான் நானே இந்த மலர் மருந்து மேலே நம்பிக்கை வந்து இதை நிறைய பேருக்கு கொடுக்க ஆரம்பித்து அந்த ரிசல்ட்டை தான் வந்து உங்க கூட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, குழந்தை பிறந்து எல்கேஜி போக ஆரம்பித்ததுலேருந்து +2 முடித்து நீட் ஐஐடி எழுதுவாங்க பார்த்தீங்களா, அது வரைக்கும் இந்த குழந்தைங்களுக்கு எந்தெந்த ஸ்டேஜில் எந்தெந்த மாதிரி தடைகள் இருக்கும் படிப்பில் எந்தெந்த மனநிலைக்கு என்னென்ன மலர் மருந்து கொடுக்க போகிறவங்க பற்றி லைனாக ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம்.
இப்போ நம்ம குழந்தை பிறந்து ஒரு 2.5-3 வயசுலலாம் பார்த்திங்கன்னா ப்ரீகேஜி எல்கேஜின்னு பக்கம் சேர்க்க ஆரம்பிச்சிருவோம். அது வரைக்கும் குழந்தை வந்து வீட்டில் வந்து நல்லா ஹாப்பியாக நினச்ச நேரம் சாப்பிட்டு நினச்ச நேரம் தூங்கி விளாண்டுட்டு இருந்திருக்கும். திடீர்னு கொண்டு போய் அவங்க ஸ்கூலில் விடும்போது என்ன ஆகும்னா, அவங்களுக்கு அந்த சுச்சுவேஷனே மாறி அந்த ஸ்கூலில் படிக்கிறதுக்கும் சரி, அந்த ஸ்கூல் மற்ற குழந்தைங்களுக்கு கூட அடாப்ட் ஆகிறதுக்கும் சரி, அந்த டீச்சர்ஸும் பார்த்து ரொம்ப பயப்படுவாங்க. ஃபஸ்ட்டு ஸ்கூலுக்கு போகும்போது என்ன ஆகுனா, குழந்தையும் பயந்து அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி, அம்மா அப்பாவே ரொம்ப அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நடக்கும். இது வந்து குழந்தை சமத்தாக அந்த ஸ்கூலுக்கு போகணும், அந்த புது சூழ்நிலை வந்து அடாப்ட் பண்ணிக்கணும்னா அந்த குழந்தைக்கு ஒரு அழகான மலர் மருந்து இருக்குது. அது என்னென்னா வால்நட்டுன்ற மலர் மருந்து. அந்த மலர் மருந்து கொடுக்கும்போது என்ன ஆகுனா, புதுசாக ஸ்கூலுக்கு போனாங்கனாலும் சரி, இல்லை +2 முடித்து புதுசாக ஹாஸ்டல் போய் சேருவாங்கள்ல, அவங்களுக்கும் சரி, அந்த சூழ்நிலையை வந்து அடாப்ட் பண்ணிவிட்டு அழகாக சமத்தாக இருக்கிறதுக்கு மலர் மருந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, சில குழந்தைங்க பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. திடீர்னு ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்னு வரும்போது என்ன ஆகுனா, அவங்களுக்கு புதுசாக நடத்துகிற பாடம் வந்து அவங்களுக்கு அப்சர்வ் பண்ண முடியாது, ரொம்ப திணறுவாங்க. அதை படிக்கவே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி ரொம்ப அது கவனிக்கவே மாட்டாங்க. டீச்சர்ஸ் பாட்டுக்கு நல்லா பாடம் நடத்திட்டு இருப்பாங்க, இவங்க பாட்டுக்கு ஏதாவது ஒரு நினப்பில் இருப்பாங்க. இன்னும் சிலர் வந்து ஸ்கூலுக்கு போகிறதே ஸ்கிப் பண்ணுவாங்க. திடீர்னு ஸ்கூல் போடா அப்படின்னா எனக்கு வயிற்று வலிக்குதும்பாங்க, இல்லைன்னா ஒரு மாதிரி தலை வலிக்குதும்பாங்க, ரொம்ப டயர்டாக இருக்கும்பாங்க, ஏதாவது ஒரு சொல்லி தட்டி கழிச்சிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மலர் மருந்து இருக்குது. அது என்னென்னா செஸ்டட் பட் ஒரு மலர் மருந்து. இதை கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த அவங்களுக்கு அப்சர்வ் பண்ணுற கெப்பாசிட்டி தன்னால் வரும். அவங்க நல்லாவே அதை புரிஞ்சுக்கிட்டு நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் ஒரு மலர் மருந்து, இவங்க ஸ்கூலுக்கெலாம் போவாங்க, படிப்பாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு அடிக்கடி அந்த மறந்து போயிடும். நல்லா படிப்பாங்க, ஆனால் வந்து மறந்து போயிடும். படிடா அப்படின்னு சொன்னால் வந்து நான் ஒரு 7 மணிக்கு படிக்கிறேன், கொஞ்சம் விளையாண்டுட்டு படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போட்டுகிட்டே இருப்பாங்க. சரி காலையில் எழுந்திரிச்சு படிடா அப்படின்னா எந்திரிக்கவே மாட்டாங்க, ரொம்ப சோம்பேறியாக படுத்துகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு என்ன பண்ணணும்னா, கிளரந்தஸ்ன்னு ஒரு மலர் மருந்து இருக்குது. இதை கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, அவனுக்கு வந்து அந்த மறதி இருக்காது, அந்த சோம்பேறி இல்லாமல் நல்லா ஆக்டிவாக நல்லா படிக்கிறக்கூடிய சான்ஸ் இருக்கும். இன்னும் சில குழந்தைங்க பார்த்திங்கன்னா, டேய் உன் கூட தான்டா போகிறான் அந்த ஸ்ரீராம், அவன்லாம் வந்து நல்லா படித்து நல்லா இது பண்ணுறான், நீ ஏன்டா படிக்கவே மாட்டேங்கிற அப்படின்னு சொன்னால் வந்து, ஏம்மா அவன் கூட எல்லாம் என்னை கம்பேர் பண்ணுறியா, அவன்லாம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவனை உயர்வாகவும் இவனை தாழ்த்தியும் இந்த மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த குழந்தைங்களுக்கு வந்து ஒரு மலர் மருந்து, அது என்னென்னா லார்ச்ன்ற ஒரு மலர் மருந்து. அது கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, அவனுக்கு வந்து மனசு வந்து அவனை மாதிரியே நம்மளும் படிக்கணுன்ற ஒரு வேகம் வந்து அவன் படிக்க ஆரம்பிச்சிருவான். இன்னும் சில குழந்தைங்க வந்து ஸ்கூல் போயிட்டு வந்துடுவாங்க, நிறைய போர்ஷன் ஹோம்ஒர்க் கொடுத்துருவாங்க.
சயின்ஸில், மேத்ஸில், Tamil இல் இந்த மாதிரி நிறைய கொடுத்துருவாங்க. அதை பார்த்து இதை எப்படி நம்ம ஆரம்பித்து எப்படி படித்து எப்போ முடிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப மலைப்பாக இருப்பாங்க. அது படிக்கவே உட்கார மாட்டாங்க. எப்படிடா படிக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஒரு படத்தில் தேவயானி தென்னாலி படத்தில் வந்து ஐயோ இவ்வளோ பெரிய மாத்திரையா இவ்வளோ பெரிய ஸ்பூனான்னு மலைப்பாங்களா, அது மாதிரி ரொம்ப மலைப்பாங்க. ஏதாவது வேலை சொன்னாலும் சரி, படிக்க சொன்னாலும் சரி, ரொம்ப மலைச்சிட்டே இருப்பாங்க. அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஹார்ன்பீம்னு ஒரு மலர் மருந்து இருக்குது. அதை கொடுக்கும்போது என்ன ஆகுனா அவனுக்கு புரிஞ்சிடும், இப்போ இதை படிக்கலாம் இப்போ அதை படிக்கலாம்னு சொல்லிட்டு நல்லா தரவாக படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் சில குழந்தைங்க பார்த்திங்கன்னா படிப்பாங்க, நல்லா எழுதி பார்த்து எல்லாமே நல்லா படிச்சிருவாங்க. ஆனால் எக்ஸாம் போகும்போது என்ன ஆகுனா ரொம்ப ஃபியர் ஆயிரும் அவங்களுக்கு. சில குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக வருவான், எனக்கு ஃபீவர்னு வருவான், பார்த்தோன்னா மறுநாளைக்கு மேக்ஸ் எக்ஸாமாக இருக்கும். இந்த மாதிரி எக்ஸாம் ஃபியர் இருக்கிற குழந்தைங்களுக்கும் சரி, சில குழந்தைங்க வந்து ஸ்கூல் போயிடுவாங்க, ஏதாவது ஒரு டவுட் இருக்குன்னா மிஸ்கிட்ட எந்திரிச்சு அதை கேட்குறதுக்கு ஒரு பயம் இருக்கும். இன்னும் சில குழந்தைங்க வந்து கல்ச்சுரல்ஸ்லாம் நடக்கும் பார்த்தீங்களா, அப்போ வந்து ஸ்டேஜ் ஏறி ஒரு ட்ராமாவோ ஒரு பாட்டோ இது பண்ணுறதுக்கு ரொம்ப பயப்படுவாங்க. இந்த மாதிரி பயங்களை உடைக்கிறதுக்கு வந்து ஒரு அருமையான மலர் மருந்து, அது என்னென்னா மிமுலஸ்ன்ற ஒரு மலர் மருந்து. இது கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு வந்து இந்த பயங்கள்லாம் தகர்த்து ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக ஒர்க் பண்ணுறதுக்கு இந்த மருந்து அற்புதமாக வேலை செய்யும். இன்னும் ஒரு மருந்து இருக்குங்க. இது என்னென்னா ஒரு +2 முடித்தாச்சு, அடுத்து வந்து நீட்டு, ஐஐடி இந்த மாதிரி எக்ஸாமுக்கு போவாங்க. அப்போ வந்து நல்லா படிச்சிருப்பாங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க, எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து நீட், ஐஐடி எக்ஸாம்லாம் வந்து ஒரு 4 ஆன்சர் கொடுத்து அதில் ஒன்று சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆப்ஜெக்டிவ் டைப்ஸ் ஆன்சர் இருக்கும். இது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப 4மே அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியே இருக்கும், ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருப்பாங்க. இதை 4ல் 1 சூஸ் பண்ணணும் அப்படின்னா இவங்க எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி செரட்டோன்ற ஒரு மலர் மருந்து இருக்குது. இதை இவங்க எடுத்துகிட்டு போகும்போது என்ன ஆகும்னா அது அந்த கரெக்டாக அந்த ஆன்சர் சூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் சொன்னது வந்து ஒரு 7-8 வகையான மலர் மருந்து சொல்லியிருக்கேன். இன்னும் ஒரு 38 வகையான மனநிலைக்கு 38 வகையான மலர் மருந்து இருக்குது. இதெல்லாம் இன்னும் நிறைய இருக்கும், குழந்தைங்கிட்ட வேறு வேறு மனநிலை இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணி கொடுக்கும்போது அவங்க வந்து படிப்பில் பெஸ்ட்டாக வர்றதுக்கு ரொம்பவே அற்புதமாக இது வேலை செய்யுங்க. இந்த படிக்காத குழந்தைங்கள்லாம் வந்து வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்பாக்கள் வந்து எப்போவுமே வந்து மட்டம் தட்டியே பேசிகிட்டு இருப்பாங்க. நீ உருப்படவே மாட்டடா அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே மட்டம் தட்டிகிட்டே இருப்பாங்க. நல்லா படித்தேன்னா அவனுக்கு என் பையன்பாங்க, நல்லா படிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், நீ பெற்று விட்டுருக்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை குறை சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஆனால் வந்து அம்மாக்கள் வந்து அப்படி இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து மகன் மேலே ரொம்பவே நம்பிக்கையாக இருப்பாங்க. ஒரு படத்தில் வந்து சரண்யா சொல்லுவாங்க, என் பையன் வந்து ஆணி போய் ஆடி போய் இந்த ஆவணி வந்தால் டாப்பாக வருவான்னு சொல்லிட்டு ஜோசியக்காரன் சொல்லியிருக்கா, நீங்கள் வேணால் பாருங்களேன் அவன் டாப்பாக வந்துடுவான்னு சொல்லிட்டு நம்பிக்கையிலே இருப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த நம்பிக்கையோட எந்தெந்த குழந்தைங்களுக்கு எந்தெந்த மனநிலை இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இந்த மலர் மருந்தை சூஸ் பண்ணி கொடுக்கும்போது உண்மையிலேயே டாப்பாக வர்றதுக்கு இந்த மலர் மருந்து அற்புதமாக வேலை செய்யுங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இதில் கன்சல்டேஷன் ஏதாவது தேவைப்பட்டால் கூட என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் எல்லோருமே ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.